கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் கிறிஸ்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் எவ்வாறு ஒருமனப்பட்டவர்களாய் ஒன்றிணைந்து வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். அதில் வருகின்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, தேவையில் உழல்வோர் எவரும் அவர்களுள் காணப்படவில்லை. தேவையில் உழல்வோர் எவரும் அவர்களுள் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்த அருமையான ஒரு வாக்கியத்தை நாம் இன்னைக்கு வாசிக்க கேட்டோம். தேவை இல்லாமல் யாருமே கிடையவே கிடையாது இல்லையா? ஏதாவது ஒரு நம்முடைய வாழ்க்கையில தேவையாக இருக்கிறது. அது பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது வேறு எது வேணாலும் இருந்துட்டு இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இங்க நம்ம படிக்கிறோம், தேவையில் உழல்பவராக எவருமே அங்கு காணப்படவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் எல்லாமே நிறைவாக பெற்றிருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படித்தானே? அவங்களுக்கு உடை இருந்துச்சு, உணவு இருந்துச்சு, பொண்ணு இருந்துச்சு, பொருள் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. அப்படியா? அப்படியா? இல்ல. தேவையில் உழல்பவராக எவருமே காணப்படவில்லை என்றால் அவர்கள் நிரப்பப்பட்டிருந்தார்கள். எதனால் நிரப்பப்பட்டிருந்தார்கள் என்பதைத்தான் நாம் இப்போது இந்த முதல் வாசகத்தின் வழியாக சிந்திக்க இருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையினால் அவர்கள் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தார்கள். நற்செய்தியால் நிரப்பப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் தேவையில் உழல்பவராக அங்க யாரும் காணப்படவில்லை. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரால் நிரப்பப்பட்ட அவர்கள், தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அவர்கள் தங்களிடமிருந்த அனைத்தையும் பகிர்ந்து கொண்டவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனாலதான் தேவையில் உழல்பவராக எவரும் அங்கு காணப்படவில்லை. ஆனா இன்னைக்கு என்னதான் ஆவியினால நம்ம நிரப்பப்பட்டாலும், என்னதான் ஆண்டவருடைய வார்த்தையினால நம்ம நிரப்பப்பட்டாலும், என்னதான் நம்ம இந்த கோவிலுக்கு வந்து தூய அந்தோணியாருடைய அந்த பரிந்துரையினால் நிரப்பப்பட்டாலும், இன்னும் தேவைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறதே ஒழிய நிறைவடைந்தவர்களாக நாம மாறுவது கிடையாது. ஏன்? ஏன்? என் மனசு கடவுள்ல நிறைவு பெறுவது கிடையாது. அது தேடுது, வேற எதையோ தேடுது. எனக்கு இது பத்தாது, இது போதாது, இதுக்கு மேல வேணும், அதுக்கு மேல சேர்க்கணும், இவங்க அவ்வளோ சேர்த்துட்டாங்க, இவங்க குறைச்சி வச்சிருக்கிறாங்க, இதை விட நான் மேல ஒரு படி கொண்டு போய் சேர்த்து வச்சாதான் என் மனசு நிம்மதி அடையும். சேர்த்தாலும் அங்கேயும் நிம்மதி அடைகிறது கிடையாது, இன்னும் மேல சேர்த்துக்கிட்டே போகணும்.
பகிர்ந்தளித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, நிறைவு பெற்றவர்களாக ஆண்டவர்கள் கொடுத்த அந்த நிறைவு பெற்றவர்களாக இருந்தவர்கள் தங்களிடம் இருந்தவற்றை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு கடவுள் உங்கள்கிட்ட கேட்கல, நீங்க போயிட்டு உங்க சொத்தை முழுசா வித்துட்டு வந்து என் காலடியில கொண்டு வந்து கொட்டுங்க, இங்க அந்தோனியார் காலடியில கொண்டு வந்து கொட்டுனாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லி கடவுள் சொல்ல கிடையாது. மாறாக என்னுடைய வார்த்தைகளை உங்களுக்குள்ளாக ஊன்றுங்கள், என்னுடைய நற்செய்தியை உங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளுங்கள், தூய ஆவியானவரை நிறைவாக பெற்றுக்கொண்டவர்களாக நீங்கள் வாழுங்கள். அப்போது அது மாதிரி வாழ்ந்தீங்கன்னா போதும், வேற எதுவும் நீங்க பெருசா நீங்க பகிர்ந்தளித்து வாழ வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ளாக, உங்கள் குடும்பத்திற்குள்ளாக நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த அருள் வரங்களை பகிர்ந்து கொண்டவர்களாக நீங்க இருங்க அப்படின்னு சொல்லி தான் கடவுள் விரும்புகிறாரே ஒழிய பெருசாக விரும்பல. ஆஸ்திய கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்ன தேடி வந்தாரையா. ஆமா அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களையும் என்னையும் தேடி வர்றாரு. இதெல்லாம் நீ கொடு, அதெல்லாம் கொடுன்னு சொல்லி அவர் கேட்கல. இந்த மக்கள் பகிர்ந்து கொண்டதை போல நிறை உள்ளவர்களாக நீங்களும் நானும் மாறி வாழ்வதைத்தான் கடவுள் விரும்புகிறார். அதை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவும் வந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தோம்னா நாம பகிர்ந்து கொண்டு வாழ்பவர்களாக இருப்போம். அடுத்து அடுத்தபடியா இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு வருவோம். நற்செய்தி வாசகத்துல ஒரு நபருடைய பெயர் வாசிக்கப்பட்டது. யார் அந்த நபர்? யார் அந்த நபர்? கொஞ்சம் சத்தமா சொல்லலாம். நிக்கதேம் அப்படிங்கிற அந்த நபருடைய பெயர் வாசிக்கப்பட்டது. இந்த நிக்கதேம் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எனக்கு சொந்தக்காரரு, சித்தப்பா. யார் அவரு? அவர் ஒரு பரிசேயர், திருச்சட்ட அறிஞர், வல்லுனர், யூத அந்த யூதர்களுடைய அந்த இனத்தைச் சேர்ந்தவராக அவர் இருக்கிறார். திருச்சட்டத்தை அறிந்தவராக அவர் இருக்கிறபடியினால அவருக்குள்ளாக எண்ணம், எல்லா யூதர்களைப் போல நமக்கு வந்து கடவுளுடைய மீட்பு உண்டு, நான் யூதனா இருக்கிறதுனாலையும் திருச்சட்டத்தை அறிந்தவனாக இருக்கிறதுனாலையும் ஒரு பரிசேயனாக இருப்பதனாலையும் கடவுளுடைய இறையாட்சி எனக்கு உண்டு, நான் வேற எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, யூதனா இருப்பதனாலேயே எனக்கு எல்லாம் கிடைச்சிடும், கடவுளுடைய அந்த வல்லமை எனக்கு கிடைச்சிடும், கடவுளுடைய அந்த இறை ஆட்சிக்கு உட்பட்டவனாக, சொர்க்கத்துக்கு உட்பட்டவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை கொண்ட அந்த பரிசேய கூட்டத்தில் ஒருவராகவும் இவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா இவருக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, பார்க்கிறாரு, மற்றவங்கெல்லாம் மற்ற பரிசேயர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவை வந்து ஒரு விமர்சன கண்ண கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள்.
இவன் எப்படிடா இவன் அவன் பாட்டுக்கு நிறைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் செஞ்சுட்டு போறான், இவன் எப்படிடா இவன், இவங்க அப்பா வந்து யோசேப்பு தானே, கார்பெண்டர் தானே, இவங்க அம்மா மரியா தானே, நம்ம கூட தானே இருக்கிறாங்க உங்களுடைய சகோதரர்கள்லாம், இவனுக்கு எப்படிடா இவ்வளவு பெரிய வல்லமை இருக்குது, இவன் எப்படி இந்த திருச்சட்டத்தை எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான், திருச்சட்டத்தை கரைத்து குடித்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இவங்க ஒவ்வொரு முறையும் விமர்சன கண்ணோட்டத்தோடு எது செஞ்சாலும் கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம், வேண்டாத பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, நம்முடைய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்ன்ற மாதிரி இந்த பரிசேயருடைய கண்ணோட்டம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட கண்ணோட்டமாகத்தான் இருந்தது. ஏன்னா இவர் நல்லது செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார், மக்கள் எல்லோரும் அவர் பால் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் இவர் பண்கின்ற இவர் சொல்கின்ற அந்த நற்செய்தி ஆற்றல் மிக்க நற்செய்தியாக, அதிகாரம் மிக்க நற்செய்தியாக இருக்கின்றது. நம்முடைய நற்செய்தி கொஞ்சம் மலிவான நற்செய்தியா போயிட்டு இருக்குது. இவனை விட்டோம்னா இவன் வாழ்ந்துட்டு போயிட்டு இருப்பான், மக்கள் எல்லாரும் அவன் கூட சேர்ந்துருவாங்க, அதனால இவனை விடக்கூடாது அப்படிங்கிற கண்ணோட்டம் பரிசேயருடைய கண்ணோட்டமாக இருந்தது. ஆனால் அதிலிருந்து மாறுபட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிக்கதேம் இருக்கிறார். அவர் புரிந்து கொள்கிறார், இவருள் ஏதோ ஒன்று செயலாற்றி கொண்டிருக்கிறது. யாருக்குள்ளாக? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஏதோ ஒரு தெய்வ ஆற்றல் செயலாற்றி கொண்டிருக்கிறது. இவர் தெய்வ மகனாக இருக்க வேண்டும், தேவ மகனாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதனாலதான் சொல்றாரு இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து நேத்தைய நற்செய்தியில அவர் நம்ம வாசிக்க கேட்கிறோம், ரபி நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர். நேற்றைய நற்செய்தி அவர் அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்குடைய நற்செய்தி. ஓகேங்களா? யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும் உள்ள வசனம் தான் நேற்றைய நற்செய்தியாக இருந்தது. அதில் முதலாவதாக வருகின்ற செய்தி இதுதான். இவர் வந்து சொல்றாரு, நிக்கதேம் ஓர் இரவில் இயேசு கிறிஸ்துவை வந்து சந்தித்து சொல்லுகிறார், ரபி நீர் கடவுளிடமிருந்து வந்த ஒரு போதகர். மற்ற பரிசேயர்கள்லாம் அதை புரிஞ்சுக்கல, மற்ற பரிசேயர்கள்லாம் பொறாமை கண்ணோட்டத்தோடு இருக்கிறார்கள். ஆனா இவங்க புரிஞ்சு கொண்டவரா, இவர் புரிந்து கொண்டவராக ஒரு இரவில் வந்து இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார், ரபி நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ்வருளங்களை யாருமே செய்ய முடியாது. அப்போ கடவுள் உங்க கூட இருக்கிறாருன்றத நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் உணர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பரிசேயராகிய இவர் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்கவில்லை, மாறாக இவர் கடவுளுடைய மகன் என்கின்ற கண்ணோட்டத்தோடு அவரை பார்க்கிறார். அன்பிற்குரியவருடைய நம்பிக்கை எப்படி வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரத்துல இப்படி சொல்லுகிறார். அதுவும் எந்த நேரத்துல வந்து சொல்றாரு? எந்த நேரத்துல? இரவு நேரத்துல வந்து சொல்றாரு. அன்பிற்குரியவர்களே, இரவில் அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஏன் இப்படி இரவுல வந்து அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேள்வி எழுப்பினோம் என்றால் ஒரு காரணம் என்னன்னா, பரிசேயர்களுக்கு பயந்தாரு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இவரை ஒழிக்கணும், இவரை அழிக்கணும், இவரை பொறாமை கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள், இவரை வந்துட்டு விமர்சன கண்ணத்தோடு பார்க்கிறார்கள். அதனால நாமும் வந்துட்டு என்ன பண்ணணும், விமர்சன கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும். இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இவரை ஒதுக்கி வச்சிருவாங்க அல்லது இவரை கேவலப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம், இந்த ஒரு பயம். அது மட்டுமல்லாமல் அன்பிற்குரியவர்களே, அவர் அறிவு அறிவு தெளிவு அற்றவராகவும், அது என்னதான் திருச்சட்டம் படிச்சிருந்தவராக இருந்தாலும் கொஞ்சம் அறிவு தெளிவு அற்றவராக இருளிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். குழப்பமான ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இவரை நம்புவதா, இவரை நம்புவதா, இவரை பின்பற்றுவதா என்கின்ற அந்த ஒரு குழப்பமான ஒரு சூழல் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த குழப்பமான ஒரு சூழல் இருக்க செய்யும். சில வேளைகளில் என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைத்த நல்ல காரியங்கள் நிறைவேறாத போது, அடுக்கடுக்காக துன்பங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, இவரை நம்புவதா அல்லது இவரை விட்டு விடுவதா, இவரை பகிரங்கமாக அறிவிப்பதா, இவரை பகிரங்கமாக பற்றி கொள்வதா அல்லது சைலண்டா அந்த சீக்கிரட்டா இவரை பற்றி கொண்டிருப்பதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ளாக வரும். அன்பிற்குரியவர்களே, அவருக்கும் அதுக்குள்ள அது மாதிரியான எண்ணம் தான். அதனால தான் அவர் என்ன பண்றாரு, இரவில் சென்று அவரை சந்திக்கிறார். ஒளியில் அவர் இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்துவை அவர் சந்திக்கிறார். இரவு அவரை கவ்வி பிடித்துக் கொண்டிருக்கிறது, அந்த குழப்பம் அவரை கவ்வி பிடித்துக் கொண்டிருக்கிறது, சந்தேகம் அவரை கவ்வி பிடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இரவு சூழலில் இவர் யாரை போய் பார்க்கிறாரு? இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறார். நானே ஒளி, நானே வழி, நானே வாழ்வு என்று கூறிய இயேசு கிறிஸ்துவை இந்த இரவானது எதை சந்திக்கிறது? ஒளியை சந்திக்கிறது. இந்த குழப்பமானது தெளிந்த அறிவை சந்திக்கிறது. இந்த குறைந்த அறிவானது, குறைந்த ஞானமானது நிறைவான ஞானத்தை சந்திக்கிறது. இந்த குறைந்த வாழ்வானது நிறைவான வாழ்வை இங்கே சந்திக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அவர் சந்திக்கிறாரு, கடவுளை முழுமையாக அறிந்து கொள்கிறார். நம்முடைய நம்பிக்கை, நாம சந்திக்கணும், கடவுள் இங்க இருக்கிறார் அப்படிங்கிற அந்த இடத்தை தேடி சென்று நாம் சந்திக்கின்ற பொழுதுதான் கடவுள் நம்முடைய நமக்கு தேவையான தேவையான அந்த வலிமையையும் ஆற்றலையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனா நம்மள சில பேர் என்ன நினைப்போம் தெரியுமா? ஏன் கடவுள் எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறாரு, என் வீட்லையும் தான் இருக்கிறாரு, தெருவுலையும் தான் இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறாரு. நான் எங்கேயாவது போய் ஏதாவது நாலு பேருக்கு நல்லது செஞ்சாலே போதும், நான் போய் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, கோயிலில் போய் அவரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, கோவிலில் தான் கடவுள் இருக்கிறான்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. சில ஆண்களுடைய நினைப்பு அவ்வளவுதான். நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன், என்னுடைய வியர்வை துளியினால இது எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கிறேனே ஒழிய கடவுள் கொடுத்து சேர்க்கலப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எண்ணங்கள் நமக்குள்ளாக உருவாகி கொண்டிருக்கின்றன. உருவாகி இருப்பவர்களும் நிறைய பேர் நம்மில் இருந்து கொண்டிருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, நிக்கதேமு அறிவு தெளிவை பெறுவதற்காக, நிறை வாழ்வை பெறுவதற்காக, தூய ஆவியை பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து இருந்த இடம் நோக்கி என்ன பண்ணாரு? போனாரு. அந்த இரவிலிருந்து அவர் ஒளியை நோக்கி சென்றார். இன்னைக்கு நாமளும் சில நேரங்கள்ல இரவு, துன்பம், கவலை, கண்ணீர், போதாத வேண்டாத பிரச்சனைகள், போதை, வேறு விதமான அடிமை, வேறு விதமான காரியங்களுக்கு அடிமையாகி நாம இரவில் இருந்து கொண்டிருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, ஒளி வேண்டும் என்றால் கடவுளை தேடி நாம செல்ல வேண்டும். நிறை வாழ்வு வேண்டுமென்றால் கடவுளை தேடி நாம செல்ல வேண்டும். நிக்கதேம் போனாரு, வாழ்வை பெற்றுக்கொண்டார், அறிவு தெளிவை அவர் பெற்றுக்கொண்டார். முதலாவது சந்திப்பு மூன்றாவது அதிகாரத்தில் நடக்குது. ரெண்டாவது சந்திப்பு, ரெண்டாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி நிக்கதேம் எப்ப பேசுறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஏழாவது அதிகாரம், யோவான் நற்செய்தி ஏழாவது அதிகாரத்தில். அப்ப இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, யாரெல்லாம் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் கூட்டத்தோட சேர்ந்துட்டு எல்லாரும் மூப்பர்களாம் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவை அழித்தொழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிந்திக்க சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இவர் சொல்றாரு, அந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவருடைய அந்த வாக்குமூலத்தை கேளாது அவரை தண்டிப்பது என்பது சட்டப்படி அநியாயம், குற்றம். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அந்த இயேசுவை நாம் விசாரிக்க வேண்டும், அவருடைய வாக்குமூலத்தை நாம் கேட்க வேண்டும். அவர் என்ன எடுத்துரைக்கிறார், தன்னுடைய நியாயத்தை அவர் எடுத்து எடுத்து இயம்புவதை நாம் கேட்க வேண்டும். அதற்கு பிற்பாடுதான் அவர் குற்றமற்றவரா குற்றம் உள்ளவரா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே நீங்கள் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறீர்கள், இது தவறு. இரவுல வந்த அவரு ஒளியை பெற்றுக்கொள்கிறார், நம்பிக்கையை பெற்றுக்கொள்கிறார். அந்த பெற்றுக்கொண்டவர் இப்போது அந்த பரிசேயர்கள் முன்பாக என்ன சொல்றாரு? தைரியத்தோட சொல்றாரு. இயேசுவுக்காக அவர் பேசுகிறார் அங்கே. அன்பிற்குரியவர்களே, நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால், இருளிலிருந்து ஒளிக்கு வந்துவிட்டோம் என்றால் தைரியம் நமக்குள்ளாக பிறக்கும். நமக்கு எதிராக இருக்கின்ற எல்லா விதமான தடைகளையும் உடைத்து போடுகின்ற அளவுக்கு ஆற்றலை நிறைவாக இயேசு கிறிஸ்து கொடுப்பாரு. ஒரு உலகம் முழுவதும் உங்களை எதிர்த்து நின்றாலும் நீங்களும் சரி நானும் சரி அவர்களை ஒரு பொருட்டாக எண்ணாமல், ஒரு தூசியாக எண்ணாமல் அவர்களை காலில் போட்டு மிதித்துவிட்டு நீதிக்காக நியாயத்திற்காக நிலைத்து நிற்பவர்களாக, குரல் கொடுப்பவர்களாக நீங்களும் நானும் மாற்றப்படுவோம். அன்பிற்குரியவர்களே, இது இரண்டாவது சந்திப்பு அவரை இவ்வாறாக மாற்றுகிறது. அடுத்து மூன்றாவதாக பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நிக்கதேம் சந்திக்கிறார். நிக்கதேம் சந்திக்கிறார். யாரை சந்திக்கிறார்னா உயிரற்ற இயேசு கிறிஸ்துவை. அரிமத்தியா ஊரான யாரு, அவர் பேர் என்ன? அரிமத்தியா ஊரை சேர்ந்த ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவுடைய உடலை வாங்கி கொண்டு போய் அடக்கம் செய்கிறார். அவர் பேர் என்ன? யோசேப்பு. அவர் கூட சேர்ந்து யாரு போறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த நிக்கதேம் செல்லுகிறார். அவர் சென்று அவருக்கு தேவையான அந்த வாசனை திரவியங்கள் இதெல்லாம் போட்டு யார் அடக்கம் பண்றாங்க? இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்கிறார். அன்பிற்குரியவர்களே, இப்போது பகிரங்கமாக அறிவிக்கிறார், நான் இயேசு கிறிஸ்துவின் சீடர் என்று. நிக்கதேம் ஒரு பரிசேயனாக இருந்த அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நம்பிக்கையில் உறுதி பெற்றவராக, தன்னை தன்னோடு இருந்தவர்களையும் எதிர்த்து நிற்பவராக மாறியவர். நான் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடன், நான் இவரை அடக்கம் செய்கிறேன் சொல்லி தன்னுடைய அந்த நம்பிக்கையை முழுமையாக வெளிப்படுத்துபவராக அவர் அங்கே மாறுகிறார். அன்பிற்குரியவர்களே, நாம கடவுள்கிட்ட வரணும்.
தேடி சென்றதை போல நீங்களும் நானும் தேடி செல்லணும். தேடி செல்வதோடு மட்டும் கிடையாது, நாம் நம்பிக்கையில் உறுதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கையில் உறுதி பெற்றவர்களாக நாம் இருப்பதற்கு தூய ஆவியானவர் அவசியமாக தேவைப்படுகிறார். கொரிந்தியர்கள் திருமுகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நாம் மூன்றாவது அதிகாரம் சாரி ரெண்டாவது ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல தூய ஆவியானவரை பற்றிய ஒரு சின்ன ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. படிங்க, யாராவது படிக்கலாம். இங்கே ஆண்டவர் என்பது தூய ஆவியானவர். ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு. ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் என்ன இருக்கு? விடுதலை இருக்குது. குழப்பத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, துன்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, கவலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, கண்ணீர்ல நீங்க அழிந்து போய் கொண்டிருக்கிறீர்கள், தோல்வி மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தூய ஆவியானவரை தேடுங்கள். தூய ஆவியானவரை தேடுகின்ற ஒவ்வொருவரும் என்ன பண்ணுவாங்க? தூய ஆவியானவர் கூட இருக்கும்போது என்ன இருக்கான்? விடுதலை உண்டு. அன்பிற்குரிய அந்த இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாரு, நீங்கள் தூய ஆவியானவராலும் தண்ணீராலும் மீண்டுமாக பிறக்க வேண்டும். இங்க தண்ணீர் என்பது நம்முடைய பயாலஜிக்கல் பேர்த்தா பேர்த்தா வச்சுக்கலாம். மனித சாதாரண மனித உருவில் நாம் தோன்றுவது. ஆனால் தூய ஆவியானவருடைய தூய ஆவியாரில் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறது நாம திருமுழுக்கின் மூலமாக பிறக்கின்றோமே. அந்த பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு கிறிஸ்து இயேசுவில் கிறிஸ்து அவன் என்று அழைக்கப்படுபவர்களாக பிறக்கின்றோமே. அன்பிற்குரியவர்களே, அப்பொழுது தூய ஆவியானவரால் நாம் பிறக்கின்றோம். தூய ஆவியானவரில் நாம் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். தூய ஆவியானவருடைய அந்த கனிகளாலும் கொடைகளாலும் அவ்வேளையிலே நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அதற்கு பிற்பாடு தூய ஆவியானவருடைய செயல்கள் நம்மிலே செயலாற்றி கொண்டிருக்கின்றனவா அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய அல்லது கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனக்குள்ள தூய ஆவி செயலாற்றுவதை விட வேறு விதமான ஆவிகள் செயலாற்றி கொண்டிருக்கும். நண்பருக்குரியவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபர், சகோதரர், அவர் காலையிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக பேசுவார். ரொம்ப அருமையா, அழகா, எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட். யாரா இருந்தாலும் வாங்கம்மா போங்கம்மா, சின்ன குட்டி குழந்தைகளை கூட வாங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவருக்குள்ளாக ஒரு ஸ்பிரிட் இறங்கும். ஓகேங்களா? அவருக்குள்ளாக என்ன இறங்கும்? ஒரு ஸ்பிரிட் இறங்கும். இப்போ நிறைய பேர் சிரிக்கிறத பார்த்தா அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல நிறைய பேர் வீடுகள்ல நிறைய பேருடைய கணவருக்கு அல்லது சில பேருக்கு இதுதான் இறங்கிக்கும். காலையில எல்லாம் நல்லா இருப்பாரு, சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருப்பாரு, நல்ல அன்பு செலுத்தக்கூடியவரா இருப்பாரு, நல்ல பாசமிக்க கணவராக இருப்பாரு. ஆனா சாயந்தரத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா, அடே என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்கிற, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிட் இறங்கிக்கும். அன்பிற்குரியவர்களே, இந்த ஸ்பிரிட்டை பத்தி பேசக்கூடாது, ஹோலி ஸ்பிரிட். ஓகேங்களா? தூய ஆவியானவர் உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் இருந்து செயலாற்றுகின்ற பொழுது அன்பிற்குரியவர்களே, அவருடைய செயல்பாடுகள் நமக்குள்ளாக வெளிப்பட வேண்டும். நிக்கதேமினுடைய வாழ்க்கையில அவர் இரவை விட்டு ஒளியை தேடி வந்தார். நீங்களும் நானும் ஒளியை தேடி வந்து ஆவியானவரால் நிரப்பப்பட தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவரும் எழுவோம். இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோணியாரே, இறைவனது பேரிரக்கத்தை இறைமக்கள் அனைவரும் நாடி என்றும் நன்றியுள்ளவர்களாய் வாழ்ந்திட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
உடல் ஒருத்து இறையருளை நிரம்ப பெற்ற புனித அந்தோணியாரே, நாங்கள் தீய சக்திகளோடு போராடி புண்ணிய பாதையில் முன்னேறிட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
நற்கருணை நாதர் மீது ஆழ்ந்த விசுவாசம் வைத்திருந்த புனித அந்தோணியாரே, நாங்களும் திருப்பலியில் பக்தியோடு கலந்து கொள்ளவும் தேவன் நற்கருணையின் மீது உறுதியான விசுவாசம் கொண்டு பலிவாழ்வு வாழ்ந்திட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
குழந்தை இயேசுவை கரத்தில் ஏந்தி பாக்கியம் பெற்ற புனித அந்தோணியாரே, எங்கள் இதயத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏந்தியவர்களாய் அவரோடு ஒன்றித்த மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்திட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இளைஞர்கள் மேல் மிகுந்த அனுதாபம் உள்ள புனித அந்தோணியாரே, இளைஞர்கள் இளம்பெண்களின் கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் அவர்கள் வாழ்வு இறை வழியில் நிறைவு பெறவும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
தீராத வியாதிகளையும் தீர்த்து வைக்கும் அருள் பெற்ற புனித அந்தோணியாரே, மருந்துகள் பலனளிக்காமல் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் வியாதி வருத்தங்களால் வேதனைப்படுவோருக்கு பூரண சுகம் கிடைத்திட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இறையருளால் வல்லமை நிறைந்த புனித அந்தோணியாரே, எங்களது எல்லா தேவைகளிலும் எங்களுக்கு உதவியாயிருக்கவும் குடும்பத்தில் சமாதானம் நிலவும் தொழிலை ஆசிர்வதிக்கவும்.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக அமைதியாக மன்றாடுவோம். இந்த எல்லா மன்றாட்டுகளையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக.